ஐயோ அடிக்காதம்மா. இங்க பாரு. அம்மா அந்த வார்த்தை பாடி வாசலெல்லாம் அம்மா உத்தாரிலே
அம்மா அடிக்காத அம்மா, அம்மா அடிக்காத அம்மா, ஐயோ அம்மா
அடி வாயால வார்த்தை. சத்தியமா என்ன வேலை? ஒரு பொம்மநாட்டி வேலை செய்திருக்கா? எப்படி வேலைக்காரி நீ? எப்படி நீ எல்லாம் இல்ல குடும்பம் பண்ற?
இவளை வச்சு நாங்க மலக்கும் எப்படி
எப்படி அந்த புள்ள கூப்பிட்டு கொஞ்சம் எப்படி வேலை பார்த்துக்குவான்?
ஏமா இந்த மாதிரி பண்ண எப்படி சூப்பர் ஆகும்?
சுகப்பிரசவம் எப்படி ஆகும் சொல்லு.
எப்படி ஆகும்?
அந்த பாரு பையாடி அம்மா.
இங்க பாரு, இது பண்ணாலும் ஆகாது. இதுக்கு மேல அவரை கூப்பிட்டு என்ன செய்யணும் தெரியுமா? வாங்க. ஏ மனுஷா, சாமி, ஐயோ மனுஷா, எனக்கு காட்டுல இருந்து கூட்டு வந்த ராணி ஆகணும்னு சொல்லி கூட்டு வந்து என்ன வேலைக்காரி தலைமை என்ன பண்ண வைக்கிற நீ சத்தியமா?
யா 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 என்னாச்சு? யா என்னாச்சு? ஏன் அழுற?
என்ன சொன்ன நீ?
எங்க வேலைக்காரி ஒருத்திக்கிறான்னு சொன்னா.
வேலைக்காரின்னு சொன்னா அவன் என்ன வேலை வாங்குற?
ஆமா,
திரும்ப பாசல் பிறகு சொல்றா, கோலம் போற சொல்ற, சாப்பாடு ஆக்க சொல்றா, இன்னல்லிக்கு சொல்ற, என்ன வேலை வாங்குறா?
எல்லா வேலையும் நீ தான் செஞ்ச.
ஆமா, பாரு சிம்மாசனம் ராணி மாதிரி உக்காந்துக்கிற.
அவன் எங்க உக்காந்துக்கிறா? அப்ப வந்து என் பொண்டாட்டி சொல்றது கரெக்டு. எப்படியா?
சத்தியமா இங்க பாரு, என் கையெல்லாம் வலிக்குது மனுஷன்.
ஏய் சொல்லியிருந்தா நானே வந்து செஞ்சு.
ஐயோ எப்பா, ஐயோ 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 எப்பா.
ஏய் இந்த வேலையை நானே கூட வந்து செஞ்சுன்னு பண்றியா?
இப்ப பாருங்க, அவ யாரு உண்மையா எனக்கு சொல்லணும். நீ இப்ப உண்மையா யாருன்னு அவ சொல்லிப்ப.
உண்மையாவே அவன் தான் ஃபர்ஸ்ட் பொண்டாட்டி எனக்கு அவ.
ஆனா வாயில என் கூஜ கழுவி வாக்க.
அம்மா அப்படியே ஊத்தாத, பேப்பர் போட்டு ஊத்த, அந்த ஆளுக்கு வாமிட் வராது.
இப்ப என்ன செஞ்சா உன்னாவா?
இங்க பாரு, எனக்கு சரியான வேலை வாங்கிட்டா. ஒண்ணு நாய் இருக்கணும், ஒண்ணு நாய் இருக்கணும்.
நீ இந்த நாட்டுக்கு ராணியா நீக்கணும்.
ஆமா.
ஆ ஆ
இங்க பாருங்க, இதுக்கு பின்னாடி ஒண்ணு நாய் இருக்கணும், இல்லைன்னா அவ இருக்கணும்.
ஆ ஆ ஆ
அது இல்லாம இப்ப 10 மாசம் புலத்தாச்சியா இருக்கிறான்.
ஆ ஆ
அதனால அவளை குழந்தை போடுச்சுன்னா யார சொல்லி இது பண்ணுவாங்க?
இந்த நாட்டுக்கு அந்த குழந்தை தான் எனக்கு பின்னாடி இந்த நாட்டுக்கு மன்னன் அவன் தான்.
அப்படின்னா நானு
ஆண் பிள்ளையா பிறந்தாலும் பெண் பிள்ளையா பிறந்தாலும் இந்த நாட்டை சொந்தம் கொண்டாடும்.
ஆமா, இதுக்கு பின்னாடி இங்க பாருங்க, அவளை அடிக்கிற அடியில அடிச்சு அவங்க அம்மா வீட்டு துரத்து.
அதனால என்ன பண்ணுன்ற? ஆ
ஏங்க என்னத்துக்கு அவ உயிரோடக்கூடாது, அவ்வளவுதான்.
எப்படிங்க
அவ உயிரோடக்கூடாது.
இங்க பாருங்க, நீங்க என்ன செய்றீங்கன்னு எனக்கு தெரியாது. அவ எனக்கு உயிரோடவே இருக்க கூடாது. அவளை எப்படியே சாகடிச்சிடணும்.
சாமி?
இது யாருங்க?
ராஜா
இவங்க யாருங்க?
நான் ராணி.
என்னவே கேள்வி கேட்கிறேன் நீங்க.
இது யாரு சாமி?
போடு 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 போடு.
ஐயோ ஐயோ
ஏங்க ஏங்க இங்க பாருங்க.
என்னையெல்லாம் கேள்வி கேட்கறதா?
அதான யார போய் நீங்க யாரு இந்த ஏரியாவில் நீங்க? நான் சாதாரண
நான் ஒரு நாட்டுக்கு ராஜா. சுபேஜயம் ஒப்புடன் முகமலர்ந்து உண்மை பேசி உபசரித்து உப்பில்லாத கூலிட்டால் உண்பதி அமிர்தமாகும்.
ஆ ஆ ஆமா ஆமா
முப்பதனோடு பால் அண்ணன் முகம் கடுத்திடு வாராயன் தப்பிய பசியனோடு கடும்பசியாக நானே.
ஆ ஆமா ஆ
அப்பேற்பட்ட அன்பும் பண்பும் பாசம் நிறைந்த நமது மதிப்புக்குரிய மாமாவாக விளங்கக்கூடிய திருப்பதி மாமா அவர்கள் நம்மை போல
ஆ ஆமா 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 ஆய்
சில மேடைகளிலே நாடகம் நடித்து சீரும் சிறப்போடு பேரும் புகழோடு இருந்து ஆர்மி சென்று முன்னால் நாடகத்தை நடித்து மீண்டும் ஆர்மி என்று சொல்லக்கூடிய மிலிட்டரி அங்கே பணிபுரிந்து மீண்டும் வந்திருக்கிறார்.
ஆ ம் ஆ முன்னால் நடித்து ஆமா ஆ ஆ ஆ ஆ
சீரும் சிறப்போடு இருந்தாலும் அவருடைய எல்லாம் வல்ல இறைவன் இறைவி எதிரே கோயில் கொண்டு எழுந்து அருள் பாலிக்கக்கூடிய கங்கையம்மனுடைய பேர்வழால் பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ம் ம் ஆ ம்
அவர் நினைத்தது சிறப்பாக நடக்க வேண்டும். எந்த முகம் போனாலும் தங்க முகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம்.
இங்க பாருங்க, சும்மா அடிக்காதீங்க. இங்க பாருங்க.
சுபேஜயம் இதே உள்ளூர் மாநகரத்திலிருந்து நாடக விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரராக இருக்கக்கூடிய திருச்செல்வன் என்று சொல்லக்கூடிய நண்பர் அழைக்கக்கூடிய அன்பு காஞ்சானோ, அதே ரேஷன் கடையிலே பணியாற்றி வரக்கூடிய திருச்செல்வன் என்று சொல்லக்கூடிய நண்பர் அழைக்கக்கூடிய அன்பு காஞ்சானோ, அதே எல்லாம் வல்ல இறைவியாக விளங்கக்கூடிய அதே கங்கையம்மனுடைய பேரவரை பண்பை கொடுத்திருக்கிறார்.
ஆமா ஆ ஆமாங்க. ஆ ஆமா
கங்கையம்மன் அஷ்டவாயுத கொடுத்து ரட்சிக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம். சுபேஜயம் மேல்கோட்டை மாநகரத்திலிருந்து நாடக விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நமது அன்பும் அன்பும் பாசம் நிறைந்த ராஜா அன்னார் அவர்கள் அளிக்கக்கூடிய அன்பு காஞ்சானோ, அவருக்கு தெரியாத நாடக கம்பெனியே கிடையாது.
ஆமா ஆய் ஆமா ஆமா கிடையாது.
அப்படி இருந்தாலும் நம்மையும் பார்க்க வேண்டும் வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ம்
ராஜா அண்ணா அவர்கள் அளிக்கக்கூடிய அன்பு காஞ்சானோ எல்லாம் வல்ல இறைவி கங்கையம்மன் பக்கத்துணையாக இருந்து பாதுகாக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம்.
ம்
சுபேதயம் நமது அன்பும் பண்பும் பாசம் நிறைந்த தாய்க்குல சிகாமணியாக விளங்கக்கூடிய வேட்டம்மாள் அவருடைய கணவர் சந்திரன் ஐயா அவர்கள் இரண்டு பேர்களும் சேர்ந்து நாடக மேடையிலே பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமா.
தன்னுடைய இஷ்டகுல தெய்வமாக விளங்கக்கூடிய முனியப்ப சாமி, செல்லியம்மா, படவட்ட எல்லம்மா என்று சொல்லக்கூடிய அவருடைய குலதெய்வத்தினுடைய பேர் வழியாக பணத்தை கொடுத்திருக்கிறார். அந்த குலதெய்வம் பக்கத்தில் பாதுகாக்க வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம். சுபேதயம் நமது அன்பு தந்தையாராக விளங்கக்கூடிய இதே மருதப்பள்ளி கிராமத்தில் இருந்து நாடக விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் ஆர்மி சின்னசாமிய தந்தையார் அவர்கள் அளிக்கக்கூடிய அன்பு காணிக்கானோ எல்லாம் வல்ல இறைவியாக விளங்கக்கூடிய அதே கங்கையம்மனுடைய பெருமைகள் பண்டு கொடுத்திருக்கிறார். கங்கையம்மன் அஸ்தமாயிட்டு ஒருத்தர் ரசிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம்.
ஏ இங்க பாருங்க, ஒண்ணு இல்லை, இங்க வாங்க, இங்க வாங்குங்க.
என்னாடி உன் பிரச்சனை?
இப்ப இங்க பாருங்க, முழுகாத பொம்மை நாட்டி அடிச்சுன்னுக்கிறான், இது மாதிரி கூத்தியார் வாட்டியார் கேட்டு அடிச்சுன்னுக்கிறாங்கன்னு சொல்லி ஊருக்காரங்க தப்பா பேசுவாங்க.
பார்க்கக்கூடியவர்களா இழிவாக முறையில் மன்னன் தவறு செய்கிறான் என்று பேசுவார்கள்.
பேசுவாங்க.
அதனால வச்சு மாறி
காதும் காதும் வச்சு மாதிரி அப்படியே பக்கம் கூட்டு வச்சு உக்கார வச்சுன்னு நைஸா பக்கம் உக்கார வச்சுன்னு கால் அமுத்துன்னு சொல்லிட்டு கால் கை அமுக்க வச்சுன்னு அப்படியே ஜுருக்கு போட்டு அவளை சாகடிச்சிரு,
இரவோடு இரவாக அவளை சாகடிச்சிடணும். நீ தான் அந்த நாட்டுக்கு ராணியாக்கணும்.
சாகடிச்சிடணும். நீ ராஜாவாக்கணும்.
சபா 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 சபா.
நைஸா பேசு
ஒரு ஆளுக்கணும். பாத்தியா பொண்டாட்டி கொடுத்த ஐடியா
பாரு, நான் சொல்ற மாதிரியே செய்யுங்க.
கொடுத்துக்கிறான். ஒரு உரையில் ரெண்டு கத்தி வைக்க கூடாது.
மெதுவா.
ஒரு உரையில ஒரு கத்தி தான் இருக்கணும். ரெண்டு கத்தி தான் நல்லா இருக்குமா? அதனால கொஞ்சி குழாவி அவளை இடத்திலே சந்தோஷமாக இருப்பதை போல காண்பித்து அவளை சாக வச்சிரு. நான் இந்த நாட்டுக்கு ராணியாவும் நீ மகாராஜாவும் வாழலான்றான். தேவி.